2022ஆம் நிதியாண்டிலிருந்து நாடு முழுவதும் அனைத்து ரேஷன் கடைகள் மூலம் செறிவூட்டப்பட்ட அரிசி கிடைக்க வேண்டும் என இந்திய உணவுக் கழகத்திற்கு மத்திய அரசு கெடு விதித்து உத்தரவிட்டுள்ளது. இந்தியாவில் 38% பேர் ஊட்டச்சத்து குறைபாட்டுடன் உள்ளனர். குறிப்பாக தமிழகத்தில் உள்ள கிராமப்புற குழந்தைகளில் 27% பேருக்கு ஊட்டச்சத்து குறைபாடு உள்ளதாக புள்ளி விவரங்கள் கூறுகின்றன. இந்நிலையில் நாட்டில் உள்ள ஒவ்வொரு மனிதருக்கும் அவசியம் ஊட்டச்சத்து கிடைக்க வேண்டும் என்ற நோக்கத்திற்காக தமிழகம் உட்பட 5 மாநிலங்களில் ஒரு மாநிலத்திற்கு ஒரு மாவட்டம் வீதம் சோதனை அடிப்படையில் ரேஷன் கடைகள் வாயிலாக செறிவூட்டப்பட்ட அரிசி விற்பனை செய்யப்படும் என்று மத்திய அமைச்சகம் ஏற்கனவே தெரிவித்தது. அதன்படி செறிவூட்டப்பட்ட அரிசி விநியோகப் பணிகள் நடைபெற்று வருகின்றன. ரேஷன் கடைகள் வாயிலாக செறிவூட்டப்பட்ட அரிசியை வழங்கும் மத்திய அரசின் பரிசோதனை திட்டத்தை உணவு மற்றும் பொது விநியோகத்துறை செயல்படுத்தி வருகின்றது. நடப்பு ஆண்டிலிருந்து 3 ஆண்டுகளுக்கு இந்த பரிசோதனை திட்டத்தை ரூபாய் 174.6 கோடி செலவில் மேற்கொள்ள அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. இதன்படி ஆந்திர பிரதேசம், குஜராத், மகாராஷ்டிரா, தமிழ்நாடு, சத்தீஸ்கர் ஆகிய மாநிலங்களில் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலா ஒரு மாவட்டத்தில் செறிவூட்டப்பட்ட அரிசி விநியோகிக்கும் திட்டம் ஏற்கனவே தொடங்கப்பட்டுள்ளன. இது தொடர்பாக மத்திய உணவு மற்றும் நுகர்வோர் துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் சென்ற வாரம் நடத்திய ஆய்வுக் கூட்டத்தில் செறிவூட்டப்பட்ட அரிசி விநியோகத்தை மேலும் படிப்படியாக அதிகரிக்க வேண்டும் என்றும் திட்டமிட்ட காலத்தில் நாடு முழுவதும் அனைத்து ரேஷன் கடைகளிலும் செறிவூட்டப்பட்ட அரிசி கிடைத்திடும் வகையில் உடனடியாக விரிவான செயல் திட்டம் தயாரிக்க வேண்டும் என்றும் கூறியுள்ளார்.